வணக்கம். உங்கள் தகுதியை உயர்த்திக் கொள்ள விரும்பினால் தகுதியானவர்களிடம் பழகுங்கள். தகுதி இல்லாதவர்களிடம் பழகுவதற்கு பதிலாக தனிமையாக இருப்பதுவே மேல். இதை நான் சொல்லலைங்க, யாரோ சொன்னது. ஆனால் ரொம்ப சரியாக இருந்தது. தகுதி இல்லாத ஒரு நபர்களிடம் நம்மளுடைய பழக்க வழக்கம் இருக்கும் அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய தரமும் அவர்களுடைய தகுதியை வச்சு தான் நிர்ணயிக்கப்படும். அதான் சொல்லுவாங்க, உன் நண்பனை சொல்லு உன்னை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பழமொழி எல்லாருக்கும் தெரிஞ்சதே இருக்குது. ஸோ அதிலிருந்தே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம், நம்மளுடைய நண்பர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னா அவங்களுக்கு சில தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிற வரையறைக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களோட மரியாதையும் காப்பாற்றப்படும், உங்களுடைய தனிப்பட்ட கௌரவமும் நிலைநிறுத்தப்படும், உங்களுடைய செயல்களும் அப்ரிசியேஷன் கொள்ளப்படும். அதை விட்டுட்டு நம்ம தகுதி இல்லாதவங்களோட நம்மளுடைய பழக்க வழக்கங்களை வச்சுக்கிறோம் அப்படிங்கிறப்போ நிச்சயமாக நம்மளுக்கு அது நல்லதாக இருக்காது அப்படிங்கிறது தான் அந்த கோட்ஸினுடைய அர்த்தம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் வேறு வழியில் சந்திக்கலாம். நன்றி.